அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் ஐம்பத்தி எட்டாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். அருள் அண்டமாகி உயிர் பிண்டமாகும் அருள் சாரி அண்டம் அண்டமும் தோற்றம் மாத்திரமாய் அருள் நின்றதாகிற் பிண்டமும் அதுபோல் ஆகிய நின்றிடும். அண்டம் அருள் வடிவாகில் பிண்டம் உயிர் அருளிற் தாதான்மியம் அடையும் அருள் அந்த சிவத்துக்கு அங்கமதாகி அமர்ந்து நின்றிடும் நின்றபடியே. ஆக முதல் வரியாகிய அருள் அண்டமாகில் உயிர் பிண்டமாகும் அண்டம் தோற்றம் மாத்திரமாய். ஆக அந்த திருவருள்தான் அண்டமாக அல்லது திருவருளில் இருந்து தான் இந்த உலகம் தோன்றியது என்று எப்படியோ அதுபோலத்தான் இந்த உயிரிலிருந்து இந்த உடம்பு தோன்றியது. ஆக இந்த அண்டம் என்கின்ற இந்த உலகம் வெறும் தோற்றம் மாத்திரம்தான், உண்மையிலேயே இருப்பது திருவருள்தான். ஒரு தோற்றம், ஒரு எப்படி ஒரு மனிதன் ஒரு வேடமிட்டு கொள்கின்றான், அதாவது இந்த தெருக்கூத்து கரகாட்ட விஷயங்களிலே ஒரு மாடு மாதிரியான மேலே ஒரு உருவத்தை மாடு மாதிரியான ஒரு அமைப்பை மாட்டிக்கொண்டு மாடு மாதிரியே வருவான். அது வெறும் தோற்றம் மாத்திரம்தான், அது உண்மையிலே அது மாடு அல்ல. அதுபோலத்தான் இந்த உலகம் திருவருள் தான் இந்த உலகம் என்கின்ற ஒரு தோற்றத்தை போட்டுக்கொண்டு நம் முன்னே இருக்கிறது என்கின்ற அந்த விஷயத்தை அறிந்து கொள். அதுக்கு அடுத்தது அருள் நின்றதாகிர் பிண்டம் அதுபோல் ஆகிய நின்றிடும். ஆக நீங்கள் அந்த விஷயத்தை, அந்த திருவருள்தான் ஒரு தோற்றத்திலே ஒரு தோ ஒரு வேஷத்தை கட்டிக்கொண்டு அண்டமாக நிற்கிறது என்று நீங்கள் உணர்ந்தால் பிண்டம் அதுபோல் ஆகிய நின்றும் நம்முடைய உடம்பும் அப்படித்தான் என்கின்ற விஷயம் உங்களுக்கு புரிய வந்துவிடும். இந்த உயிர்தான் இந்த உடம்பு என்கின்ற இந்த வேஷத்தை கட்டிக்கொண்டு நிற்கிறது என்பதை புரிந்து என்பது புரிய வந்துவிடும் என்று அதுபோல் ஆகிய நின்றிடும். அதுபோல இதுவும் உணரப்படும். எப்படி இந்த உலகம் திருவருள் ஒரு வேஷம், உலகம் என்கின்ற இந்த வேஷத்தை கட்டுக்கொண்டு எதிரிலே காட்சியளிக்கிறதோ அதை உணர்ந்தால் இந்த உடம்பு கூட, அந்த அதாவது இந்த உயிர் கூட இந்த உடம்பு என்கின்ற வேஷத்தை கட்டிக்கொண்டு இருக்கிறது என்பது உங்களுக்கு அனுபவமாகிவிடும். அல்லது அந்த நிலையிலே அறிவு நிற்கும். அதை பார்க்கின்ற மாதிரி தான் இந்த உடம்பையும் அதாவது இந்த உயிரையும் பார்க்கும் என்றுதான் ஆகிய நின்றிடும் என்று சொன்னார். அடுத்தது அண்டம் அருள் வடிவாகிற் பிண்டம் உயிர் அருளிற் தாதான்மியம் அடையும்.
அண்டம் அருள் வடிவாக நீங்கள் பார்க்கின்ற பொழுது, அதாவது அருள் வடிவு என்பது இங்கே அருவம். இந்த உலகத்தை அருவ வடிவாக நீங்கள் பார்க்கின்ற பொழுது என்பதுதான் அருள் வடிவாகீர் என்றார். பிண்டமும் உயிர் அருளில் தாதான்மியம் அடையும். இங்கே தாதான்மியம் என்பது ஒன்றோடு ஒன்று பொருந்துவது. அதாவது இந்த உலகமும் இந்த உடம்பும் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதில்லை. எப்பொழுது என்று கேட்டால், இது உருவமாக நாம் பாவித்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தையும் உருவம், நம்முடைய உடம்பும் உருவம் என்று பாவித்து கொண்டால் ஒன்றோடு ஒன்று சேர்ந்த அனுபவமாக இது தோன்றுவதில்லை. எப்பொழுது நீங்கள் அருவமாக மாற்றி பார்க்கிறீர்களோ, இந்த உலகம் ஒரு வே அருள் கட்டி கொண்டிருக்கின்ற வேடம், அந்த வேடத்தை தள்ளி அதுக்குள்ளே இருக்கின்ற திருவருளாக பார்க்கின்றீர்களோ, அது திருவருள் என்பது அருவம். ஆக அருவப் பொருளாக பார்க்கின்றீர்கள். அருவப் பொருளாக பார்க்கின்ற போது இந்த உடம்பும் உருவம், இதுக்குள்ளே இருக்கிற உயிரும் அருவம். ஆக உருவம்தான் இன்னொரு உருவத்தோடு பொருந்தாது. அருவம் அருவப் பொருளாக நீங்கள் பார்க்கின்ற போது அந்த அருவமும் இந்த அருவமும் ஒன்றோடு ஒன்று பொருந்திவிடும். இதை தான் தாதான்மியம் என்பதால் பொருந்துதல். ஆக அண்டல் அண்டம் அருள் வடிவாகிறது என்பது அண்டத்தை நீங்கள் அருவமாக பார்க்கின்ற போது பிண்டத்தில் இருக்கின்ற உயிரும் அருவம் அருவமாகவே இயற்கையாகவே தோன்றும். அவ்வாறு நமக்கு தோன்றும் பொழுது இந்த அந்த அருளில் அருளில் தாதான்மியம் அடையும் என்றும், அந்த அருள் என்கின்ற அருவத்திலே இந்த உயிர் என்கின்ற அருவம் ஒன்றோடு ஒன்று போய் பொருந்தி பொருந்திவிடும் என்பதுதான் தாதான்மியம் அடையும் என்று கூறுகிறார். ஆக அடுத்தது அருள் அந்த சிவத்துக்கு அங்கமதாகி அமர்ந்து நின்றிடும் நின்றபடியே. ஆக அருள் அந்த சிவத்துக்கு அங்கம் என்பது சிவாய நம என்பது மந்திரத்தில் சிவத்துக்கு அங்கமாகிய அருள் சக்தி. ஆக அந்த அருள் சக்தி எப்படி அந்த சிவத்துக்கு அங்கமாகி இருக்கிறது, அதே மாதிரி தான் நீங்களும், நீங்கள் என்பது நம்முடைய உயிரும் அதனுடைய அங்கம். ஏனென்றால் இதுவும் அதுவும் ஒன்று தான். எப்பொழுது என்று கேட்டால் அருவ நிலையிலே. ஆக அருவ நிலையிலே அதுவும் அந்த திருவருளும் நம்முடைய உயிரும் ஒன்றாக பொருந்தி அந்த சிவத்துக்கு அங்கமாக அருள் நிற்கிறதோ, அதே மாதிரி நம்முடைய உயிரும் அதே நிலையில்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து அந்த அறிவிலேயே அந்த திருப்தியிலேயே அப்படியே நிஷ்டையிலே நின்றிடுங்கள் நின்றபடியே என்பதுதான் இந்த பாடலின் கருத்து. மீண்டும் அடுத்து ஒரு பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.